Devi Devi hi Preetha, hi hi hi. மொத ஆளா வந்துட்டீங்க. நல்லா இருக்கீங்களா? லலிதா நல்லா இருக்கீங்களா? இந்த கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். அங்கதான் வரணும். ரொம்ப நாள் கழித்து லைவ். ரொம்ப நாள் போடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் லைவ் போடுறேன். ஆளுங்க வருவாங்கன்னு பார்த்தா ஒரே ஆளுதான் இருக்காங்க. அதுவும் நம்ம லலிதா மட்டும்தான் இருக்காங்க. நல்லா இல்ல, நீ நல்லா இருக்கியா? நான் ஏதோ நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸ்கூல்ல எப்படி போகுது? எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைவ் போற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க. ஆஹா, ஆமாப்பா ஆமாப்பா. யூடியூப்ல சம்பளம் வரப்போகுது இல்லையா, அதனால வந்து லைவ் போட்டாதான் வந்து நிறைய பேர் வருவாங்க. நம்ம சேனல்ல இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வரப்போகுது, பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஏ லைட்டை போடு வர்ஷா.
நம்ம சேனல்ல இருக்க எல்லா சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் என்ன பண்றீங்க? 14 பேர் இருக்கீங்க லைவ்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லைவ் எந்த ஊர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தொடர்ந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்மளோட Preetha veetu samayalarai வந்து vlog நிறைய வரப்போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவரையிலும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். 7 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு உங்க வீட்டுல? என்ன சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்ல. எங்களுதாக்கா
விளக்கு அங்கே வச்சுட்டு ஆயா அக்காவுக்கு சாப்பாடு.
எங்களுக்கு இல்லைன்னா நான் பால் வாங்கி வச்சிடறேன். ஏ மூடி வச்சு. இது ஒரு உண்மையான நல்ல ஃபேக் ஐடி. என் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக என்றைக்கும் இருக்கும். ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. ராஜசேகர் ஹாய் ஆண்டி, நான் ஒரு லைக் பண்ணிட்டேன். ஓகேப்பா ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. என்ன பேரு? சேகர். ஓகேப்பா ஓகேப்பா. எங்க இருந்து லைவ் பாக்குறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நம்ம லைவுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கீங்களா இல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் நம்மளோட சேனல்ல நான் யாரு, நான் எந்த ஊரு, என்னை பத்தின ஒரு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். கண்டிப்பா இதை வந்து கூடிய சீக்கிரத்துல ஷேர் பண்ணுவேன். இதுக்கப்புறம் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரப்போகுது. சிவகாசி ஓகேப்பா ஓகேப்பா. இப்பதான் வந்திருக்கேன். ஓகேப்பா ஓகேப்பா, ரொம்ப நன்றி. Welcome to my channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. சோப்பு எடுக்காத தம்பி, அடிச்சு போடுவேன்.
அப்படியே தண்ணி மோந்து மோந்து ஊத்து. நீங்க எந்த ஊரு? நாங்க நாமக்கல்பா. நாங்க நாமக்கல்ல இருந்து லைவ் போடுறேன். அப்படியே ஊத்திட்டு வா வர்ஷா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்றீங்க? உங்க வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கதவை சாத்திட்டு வரேன், சரியா?
நம்ம சேனல் நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. அப்பதான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் அண்ட் லைவ் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். தம்பியே, I am back. நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல என்ன சமையல் சொல்லுங்க. நல்லா இருக்கேன்பா. என் வீட்டுல தயிர் சாதமும் பட்டாணியும். நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னும் இல்லப்பா. இந்தா சாயந்தரம் கொஞ்சமா மிளகா இருந்துச்சு, மிளகா பஜ்ஜி போட்டேன். மிளகா பஜ்ஜி சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்ப கொஞ்சமா டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு தான் டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். மதியம் குழம்பு வச்சேன், பருப்பு குழம்பு. பருப்பு கூட கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சேன். நைட்டுக்கும் சேர்த்தி வச்சுட்டேன். இப்ப சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டா போதும், அவ்வளவுதான். இப்ப காலையில ஏதாவது எந்திரிச்சு செய்ய வேண்டியதுதான். டெய்லியுமே என்ன சாப்பாடு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதே பெரிய விஷயமாவே இருக்குது. நம்ம வேற லெவல்ல ஒரு பூரி சப்பாத்தி ஏதாவது பூரி சொல்லலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த நாள்ல என்ன நடக்கும்னா, எனக்கு மிளகாய் பஜ்ஜி தாங்க பண்ணி சாப்பிட்டாச்சுப்பா. மிளகாய் பஜ்ஜி எல்லாமே சாப்பிட்டு உள்ள போயிருச்சு வகுத்துக்குள்ள.
பாருங்க. நம்ம சேனல்ல இப்போ ஒரு வீடியோ இன்னைக்கு சாயந்தரம் ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல ஃப்ரெண்டு, நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, சும்மா தான் கேட்டேன். ஓகேப்பா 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 ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. நம்ம சேனல்ல பாருங்க, அடிக்கடி நிறைய வீடியோஸ் வரப்போகுது. இதுக்கப்புறம் பார்த்து எனக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இதுவே போதும். லைவே போடாத நானே இப்போ லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எல்லாமே உங்களால மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். என் மானிட்டேஷன், நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் அப்ளை ஆயிருச்சு. பணம் வரத்துக்கு இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ கொஞ்ச நாளா. அதனால சரி தொடர்ந்து இதுக்கப்புறம் வீடியோ. தம்பி நல்லா இருக்காங்களா ஃப்ரெண்டு? மாமா நல்லா இருக்காரா? நல்லா இருக்காங்கப்பா. அவரு தான் படிக்க போயிட்டாரு, வீட்டுல இருக்கவே இருக்க மாட்டாரு. லீவ் நாள்ல படிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. படிக்க போயிட்டு வேலைக்கும் போயிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறோம். எல்லாமே கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ். மாற்றம் ஒன்றே மாறாது, கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்தடுத்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், கண்டிப்பா பாருங்க. நான் எப்படி யூடியூப் ரன் பண்றேன், எப்படி சேனல் ஆரம்பிச்சேன், நான் யார், என் பேர் என்ன, நான் என்ன படிச்சிருக்கேன், நாங்கள் எந்த ஊர்ல இருக்கோம், எனக்கு எத்தனை குழந்தைங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் இது மேரேஜ் லைஃப்ல எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவருக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் ஃப்ரெண்ட். அவரோட உழைப்புக்கு கண்டிப்பா கிடைக்கும். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு என்னோட குழந்தைங்க வந்து எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், எனக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாம நான் தனியால என் குழந்தைங்களை வந்து நான் வளர்த்துக்கிட்டு வரேன். ஏன்னா எவ்வளவு கஷ்டமா இருந்தாலுமே அந்த எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் அந்த கஷ்டமெல்லாம் எங்கேயோ போயிருதுங்க ஃப்ரெண்ட். அதுதான் சரி, இதுக்கப்புறம் வந்து நமக்கு யாருமே இல்லை யூடியூப்ல வந்து நம்ம சரி நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்மள மாதிரி யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு உங்க சேனலுக்கு யாருமே என் ஃப்ரெண்டு உங்க சேனலுக்கு யாருமே வரமாட்டாங்க. ஏன்ப்பா உங்க ஃப்ரெண்டு என் சேனலுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்களா? என்ன ரீசன்ப்பா? என்ன ரீசன் சொல்லுங்க. நீங்க சொல்றது புரியல, என்னன்னு நல்லா தெளிவா சொல்லுங்க. என் ஃப்ரெண்டு உங்க சேனலுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஓகேப்பா ஓகேப்பா. அதான் நம்ம நல்லது சொல்றதுக்கு வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இதுவே ஒரு குடும்பத்துல சண்டை அப்படி இல்லை, ஃப்ரெண்டு உங்க சேனலுக்கு ஏன் யாருமே மாட்டாங்கன்னு கேக்குறேன். இல்லப்பா, முன்னெல்லாம் நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு, லைவும் நல்லா நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க, 600 700 பேர் கூட வருவாங்க. ஆனா இப்பெல்லாம் யாருமே லைவ்ல வரவே மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே. ஆனா இருந்தாலும் நம்ம போடுறது லைவ் போட்டுக்கிட்டே இருக்கலாமே. நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிக்கவே கூடாது. அப்படியே நம்ம டெய்லி வீடியோஸ் வந்து வியூஸ் போகலைனாலும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும். வீடியோவும் போடணும், அதே மாதிரி லைவும் போடணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து அது நமக்கு பலன் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. நமக்கு அதான் உழைப்புக்கேற்ற ஊதியம்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பின்னாடி பெனிஃபிட் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்படலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் யூடியூப்ல அப்படிதான் ரன் பண்ணிட்டு வரேன். எதுவும் காப்பிரைட் இஷ்யூ ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்? இல்லப்பா, காப்பிரைட் எல்லாம் எதுவுமே நம்ம சேனல்ல இல்லை, நல்லாதான் போய்கிட்டு இருக்கு. காப்பிரைட் இருந்துச்சுன்னா வந்து நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகாது. இப்போ மானிட்டேஷன் ஆயிருச்சு, ஆஃப் மானிட்டேஷன் ஆயிருச்சு. இப்போ ஃபுல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு இப்போ ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போடலாம். லைக் போட்டாச்சு. ஜி ஜி மோகன் கோவில்பட்டி, வாருங்கள் வாருங்கள். நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? நல்ல ஆள் பண்ணீங்க. உங்களை வந்து நான் இதுல தருண் சுந்தர் ஃபேமிலியில பாத்திருக்கேன். அவங்க லைவ்ல நீங்க வருவீங்க இல்லையா? வாங்க ஜி மோகன் ஐயா, இனிய இரவு வணக்கம். ஏப்பா?
லைக் போட்டாச்சு. ஜி ஜி மோகன் கோவில்பட்டி வாங்க ஜி மோகன் ஐயா, இனிய இரவு வணக்கம். ஜி ஜி மோகன் ஏய் அதை எடுத்து வை. ஜி ஜி மோகன் ஐயா, நீங்க வந்து தருண் சுந்தர் ஃபேமிலியில வந்து லைவுக்கு வருவீங்க இல்லையா? நான் உங்களை பார்ப்பேன். நீங்க லைவ்ல வந்து மெசேஜ் பண்ணுவீங்க, பார்த்துருக்கேன். நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். உங்க வீட்டுல என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.